அனைவருக்கும் வணக்கம். வயக்காட்டு பசங்க சேனலுக்காக உங்கள் ஜேவிஎஸ்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வயக்காட்டு பசங்க சேனலுக்காக உங்கள் ராஜமூர்த்தி.
நாம இப்ப எங்க இருக்கோம்? மன்னார்குடி ராஜகோபாலசுவாமி தளத்துல இருந்து பேசுறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போவோம். வயக்காட்டு பசங்க வியூவர்ஸிடம் ஒரு நேர்காணல்.
ராஜகோபால சுவாமி ஆஸ்தான சபதி வீரையன் பேசுகிறேன். இந்த வயக்காட்டு பசங்க சேனலில் வந்து நடிக்கிறவங்க ரெண்டு பேரும், ராஜமூர்த்தி, செங்குட்டுவன், மற்ற எல்லாரும் ரொம்ப சிறப்பாக நடிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து நல்ல கருத்துக்களை சொல்கிறாங்க, அதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப நல்லா இருக்குது. பல பேர் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா இருக்குது. எல்லாரும் ஆதரவு கொடுங்க.
நான் ராஜப்பா, மேலதிருப்பாலோடி ஆசிரியர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பக்கத்தில் கூப்பாச்சிக்கோட்டையிலேருந்து வயக்காட்டு பசங்கன்னு சொல்லிட்டு ஒரு சேனல், அருமையான ஒரு குரு நாடகம், நல்ல செய்திகளை நம்ம மக்களுக்கு தற்பொழுது என்னென்ன அவேர்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள விவசாயம், கால்நடை, இந்த குடி பழக்க வழக்கங்கள் மற்றும் சமுதாய தீமைக்கேடுகள் போன்றவற்றையெல்லாம் வலியுறுத்தி அருமையாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நானும் டெய்லி அதை பார்த்துட்டு இருப்பேன். அதில் வந்து டேரக்டர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தான், அவர் நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதில் நடிக்கக்கூடிய நடிகர் அண்ணன் வந்து ஒரு இபியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு அண்ணன் வந்து செக்ரட்டரி கண்ணந்தமட்டிலேருந்து. அது வந்து ஒரு அவேர்னஸ். நானும் ஒரு நாடக நடிகன் தான், எங்கள் ஊரில் சமூக சீர்திருத்த நாடகத்தில் ஒரு ஆக்டராக இருக்கிறேன். அந்த பாணியில் மிக சிறப்பாக டெய்லி பார்த்துட்டு இருக்கிறேன். இதை மக்கள் அனைவரும் பார்த்து இதில் வந்து நீங்கள் எல்லாமே நீங்கள் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வயக்காட்டு பசங்க பாருங்க.
வயக்காட்டு பசங்க சேனலா நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள், வெற்றிக்கு வாழ்த்துக்கள்.
வயக்காட்டு பசங்க பாருங்க.
வணக்கம், என்னோட பேர் செல்வி. நாங்கள் திருத்திரமுலேருந்து வந்திருக்கோம் இந்த கோயிலுக்காக. இங்கே வயக்காட்டு பசங்க சேனலுக்கு வந்து வந்திருக்காங்க. நாங்கள் அவங்களோட குறும்படத்தை வந்து நிறைய பார்த்துருக்கோம். நல்லா விழிப்புணர்வோட இருக்கும். அந்த சேனலில் வந்து எல்லாரும் பாருங்க. மேம்பேலும் வளர அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறோம்.
வயக்காட்டு பசங்க சேனல் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கேன். நல்லா இருக்கு. விழிப்புணர்வு ஏற்படுத்துறீங்க, நல்லா சிறப்பாக வந்துட்டு இருக்கு. பொதுமக்கள் அனைவரும் பார்த்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். இன்னும் மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
வயக்காட்டு பசங்க பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் மகாதேவபட்டினத்துலேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு பெரிய கோயிலுக்கு ஒரு சின்னதாக விசிட் பண்ணலான்னு வந்தோம். இங்கே நாங்கள் வந்து வயக்காட்டு பசங்க டீமோட ஹீரோவையும் டேரக்டர் அண்ட் அவங்க டீமை மீட் பண்ணோம். உண்மையிலேயே நல்லா இருக்கு, நல்ல டீம்ஸாக இருக்கு. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வயக்காட்டு பசங்கள் என்ற சேனலில் நான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் மூன்று நான்கு ஆண்டுகளாக. நான் அதில் நடிப்பவர் அனைவரும் நன்றாக நடிக்கிறார்கள். இந்த சேனல் மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வயக்காட்டு பசங்களை பாருங்க.
என் பேர் பரமேஸ்வரி. வயக்காட்டு சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா நடிக்கிறாங்க. வாழ்த்துக்கள்.
வயக்காட்டு பசங்க பாருங்க.
வயக்காட்டு பசங்க பாருங்க.
வயக்காட்டு பசங்க பாருங்க.